வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புதுவிதமான நெல் ரகம், குறுவை பட்டத்தில் பயிர் பண்ணக்கூடிய நெல் ரகம், நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய நெல் ரகம், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள நெல் ரகம், அந்த மாதிரி ஒரு ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ரகத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா AD17152. இந்த நெல் ரகத்தோட பேர். இந்த நெல் ரகம் தான் வந்து தற்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய விவசாயிகள் வந்து இந்த நெல் ரகம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நெல் ரகத்தை வந்து எது கூட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறுவை பட்டத்தில் பயிர் பண்ணக்கூடிய ASD 16, அதாவது வந்து அம்பை 16 அப்படின்னு சொல்லுவோம், இந்த நெல் ரகத்தோட கம்பேர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நெல் ரகத்தை விட இந்த புதுவிதமான நெல் ரகம் வந்து மகசூல் எல்லாமே அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக். AD17152 இந்த நெல் ரகத்தோட கலப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா IET 22075 அதோட கலப்பும் ப்ளஸ் வந்து ADT 48 இதோட கலப்பு தான் வந்து AD17152. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 115 நாள் வயசு கொண்டது. இது ஒரு புதுவிதமான நெல் ரகம். இது வந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. 2022 தான் வந்து வந்திருக்கு. இப்போ தான் வந்து எல்லா ஃபார்மர்கிட்டையும் வந்து சீடு வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்தது வந்து இதோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பூச்சி தாக்கங்கள் வந்து பெரிய அளவில் வராதுன்னு இருக்காங்க. நோய் தாக்கங்கள் பெரிய அளவில் வராது. அதே மாதிரி வந்து வறட்சி தாங்கி வளரக்கூடியது. வெயிலும் வந்து எவ்வளோ வந்து ஹீட்டான டெம்பரேச்சராக இருந்தாலும் அந்த இடத்துலையும் வந்து இது வந்து தாங்கி வளரக்கூடியது. இந்த நெல் ரகம் வந்து AST 16 மாதிரியே குண்டு நெல் தான். AST 16ஓட ஏன் அதை ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AST 16 வந்து ஒரு நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ரகம். ஆனால் அதுலேயும் சில மைனஸ்கள் இருக்குது. நெல் பார்த்தீங்கன்னா விளைச்சல் டயத்தில் படுத்துக்கிட்டுரும், சில நோய் பாதிப்புகள் வந்து அதிகமாக வரும். அந்த இதுகள்லாம் வந்து இதில் வந்து வராது அப்படின்னு இருக்காங்க. இந்த நெல் வந்து அறுவடை வரைக்கும் வந்து சாயாது. Yellow stem borer, BLB, seed blight இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்காது அப்படின்னு இருக்காங்க. இதோட மகசூல் வந்து ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AST 16 வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து 5 டன் மகசூல் கிடைக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து 6.5 டன்ல இருந்து 7 டன் வரைக்கும் மகசூல் கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. நிறைய ரகங்கள் வந்து நிறைய விவசாயிகள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா ரகத்துலேயுமே வந்து ஒரு குறிப்பிட்ட பேர், ஒரு 2 நம்பர் அந்த மாதிரி தான் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா AD17152 இந்த மாதிரி வருதுங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இதுக்கு வந்து இண்டிவிஜுவலாக வந்து பேர் வைப்பாங்க. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா AD17152 இது வந்து ரிசர்ச்சில் இருக்கிறதுனால இந்த பேரில் இருக்குது. இது வந்து வருங்காலங்களில் இதோட பேர் வந்து ADT 59 அப்படின்னு சொல்லி வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து வெளியே வரல. வெளியே வந்துச்சுன்னா இதோட பேர் வந்து இந்த நேமில் வந்து இந்த நெல் வந்து இந்த பேரில் வந்து வரலாம் அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த நெல் ரகம் கிடைச்சா பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா வறட்சி மாவட்டங்களில் வந்து இது பண்ணியிருக்காங்க. நல்லா பலன் கொடுத்துருக்கு, நல்ல மகசூல் கிடைச்சிருக்கு. ஒரு சில விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தை வந்து இயற்கையாகவே பயிர் பண்ணியிருக்காங்க. ஆர்கானிக் ஃபார்மிங்லாம் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே வந்து நல்ல மகசூல் கிடைச்சிருக்கு அப்படின்னு இருக்காங்க.
முடிஞ்சால் அந்த ரகம் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி பண்ணுங்க. நமக்கே வந்து நிறையா விவசாயிகள் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் தேடி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ரகம் வந்து 2022 ரிலீஸ் ஆகிருக்கு. 2024 தான் வந்து ஓரளவுக்கு வந்து எல்லா ஃபார்மர் கையிலையும் இப்போ வந்து சீடு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து எல்லாருக்குமே வந்து AST 16, TPS 5 இந்த மாதிரி நெல் ரகங்களோட விதைகள் கிடைக்கிற மாதிரி இதுவும் வந்து எளிதாக வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் டிபார்ட்மெண்ட்களில் கண்டிப்பாக வந்து இந்த ரகங்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ உற்பத்தி பண்ணுற விவசாயிகள்கிட்ட வந்து நேராக டிபார்ட்மெண்ட்டில் தான் கவர்மெண்ட் தான் வாங்கிட்டு போய் வச்சுக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து தான் இப்போ ஆரம்ப நிலையில் விதைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பகுதிகளில் இந்த விதைகள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.